ஸோ கடல்னாவே மெயினா வந்து விஜய் ரசிகர்களுக்கு ரொம்ப புடிச்ச படம் அப்படின்னா, அது வந்து சுறா. அதுக்கப்புறம் நம்மளுக்கு கடல் சார்ந்த விஷயங்கள வந்து ரொம்ப ஃபேவரைட் அப்படின்னா மீன் குழம்பு, அதுக்கப்புறம் கடல் சார்ந்த உணவுகள் வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
இத தாண்டி கடல்ல இன்னும் பெரிய பொருளாதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கவர்மெண்ட் சொல்லுது. என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? சமீபத்துல NITI Aayog வந்து வெளியிட்ட Blue Economy அப்படிங்கிற ஒரு கொள்கையோட நோக்கம் என்ன அப்படின்னா, கடல் வளங்களை பயன்படுத்தி பொருளாதார வளர்ச்சியை வந்து நம்ம அடையிறது அப்படிங்கிறது தான் அதோட நோக்கம். அது வந்து இந்தியாவோட எதிர்கால கடல்சார் முன்னேற்றத்துக்கான ஒரு முக்கியமான ஒரு அடித்தளமா இங்க பார்க்கப்படுது. ஸோ இந்தியாவில மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா 7517 கிலோமீட்டர் கடற்கரை இருக்கு. அந்த கடல் வளம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெருசு இந்தியாவுல. இதன் மூலயமா வந்து பாத்தீங்க அப்படின்னா நாம மீன் பிடிக்கிறதா இருக்கட்டும், கடல் சுற்றுலா, அப்புறம் அதுல வணிகம் செய்யறது, அந்த கடலுக்கு கீழே இருக்கிற எரிவாயு மற்றும் காற்றாலை மூலயமா நம்ம இன்னும் வந்து நம்மள பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியும், வேலை வாய்ப்பை வந்து அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி NITI Aayog அவங்க சொல்றாங்க. இதுதான் நம்ம Blue Economy அப்படின்னு நம்ம சொல்றோம்.